Hi friends, welcome to Mahi's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடை ஸ்டைலில் நேந்தர பழ பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு இப்போ நம்ம 2 நேந்திர பழத்தை எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி தோல் உரிச்சுக்கலாம். இப்போது ஒரு பழத்தை 3 ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணினதும் இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் மைதா மாவு சேர்த்திக்கலாம். 2 டீஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாம். சால்ட்டு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்திக்கங்க. சர்க்கரை 2 டீஸ்பூன் சேர்த்திக்கங்க. அப்போ தான் அந்த இனிப்புத்தன்மை மாவில் இருக்கும். 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கங்க. சோடாப்பு 1/4 டீஸ்பூன், ஏலக்காய் தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்திக்கங்க. சீரகம் வேணும்னா சேர்த்திக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கங்க. ஆனால் சேர்த்தனா நல்லா இருக்கும். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துறேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு இந்த மாவை தயார் பண்ணிக்கலாம். பாருங்கள், இட்லி மாவு பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சூடானதும் இந்த மாவில் பழத்தை 2 சைடும் டிப் பண்ணிக்கங்க. நல்லா இப்படி டிப் பண்ணி போடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அடுத்ததும் போட்டுக்கலாம். எனக்கு இந்த பழ பஜ்ஜி ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த டிஷ் பண்ணினேன். கார்த்திகை மார்கழி டைம் பார்த்திங்கன்னா ஐயப்பன் சீசன். நான் கோயிலுக்கு போகும்போது வெளியே கடையில் இந்த பழ பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வருவேன். அந்த அளவுக்கு எனக்கு இந்த பழ பஜ்ஜி பிடிக்கும்.
அதனால் இன்றைக்கி உங்களுக்காகவும் ஒரு வீடியோ எடுத்துட்டேன். பாருங்கள், பழ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் வச்சு மாற்றிக்கலாம். நான் மீதம் இருந்த மாவையும் நல்லா டிப் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பழ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாங்களா? சூப்பராக வந்திருக்குங்க பழ பஜ்ஜி. பாருங்கள், நீங்களும் செய்து பாருங்கள். கமெண்ட்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.